ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Sakthiyumnaanum இப்போ ஒரு திடீர் vlog தான் பார்க்க போகிறீங்க. அது என்ன திடீர் vlog அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, வேறு லெவல் vlogங்க. என்ன கல் மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஆமைங்க அது. திடீர்னு என்னோடய ஹஸ்பண்ட் கால் பண்ணி கூப்பிட்டாங்க, கீழே வா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. போய் பார்த்தா அந்த பள்ளத்துக்குள்ளே ஒரு ஆமை விழுந்து கிடந்ததுங்க. அது எப்படி வந்ததுன்னு தெரியல, எப்போ வந்ததுன்னு தெரியல. எட்டி எட்டி பார்க்குறாரு. ஆனால் நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன்னு எட்டவே இல்லைங்க. அவர் தலையே காமிக்கலைங்க. அந்த பக்கமாக வந்துட்டு இருந்த ஒரு அண்ணா அதை தூக்கி கொண்டு போயிட்டு நான் ஏரியில் விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் கவர்லாம் கையில் போட்டுட்டு அதை பாதுகாப்பாக தூக்குனாருங்க. தூக்கும் போது எட்டி பார்த்தது, அப்பையும் நான் எடுக்க விட்டுட்டேங்க, மறந்துட்டேன், விட்டுட்டேங்க அதை பார்க்குற ஆர்வத்தில். திரும்ப நான் வீடியோ எடுக்கிறேன், எடுத்து எட்டி கூட பார்க்க மாட்டேங்குதுங்க. போகிற வரவங்கெல்லாம் ஐயோ ஆமாப்பா, ஆமை வரக்கூடாது, ஆமை வரக்கூடாது அப்படிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நான் மட்டும் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேங்க. பின்னாடி திருப்பி அவர் என் பையனுக்கு காமிச்சிட்டு இருந்தார், இதுதான் கால், இது பற்றியா எப்படி இருக்கு பாரு, உள்ளே தான் தலை போயிடுச்சு பாரு அப்படின்னுட்டு. உண்மையிலேயே இந்த 5 புலன்களையும் அடக்கி ஆளக்கூடிய ஒரே உயிரினம் ஆமை மட்டும்தாங்க. அதை பார்த்து நம்ம கற்றுக்கணுங்க. 5 புலனையும் அடக்கி ஆண்டுட்டோன்னா நம்மலாம் வேறு லெவல் போயிடுவோங்க. பார்த்தீங்களா, இதுதான் நான் சொன்ன திடீர் vlog. அதுக்கப்புறம் அந்த அண்ணா திருப்பி திருப்பி காமிச்சாங்க. நான் கெஞ்சிக்கிட்டே இருந்தேன், ப்ளீஸ் ஒரு முறையாவது எட்டி பாரேன், ஒரு முறை பாரேன், ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். ஆனால் வேறு லெவலுங்க. அவரும் வந்து நீ கேட்டதுக்கு ஒரு முறையாவது பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தலையை அப்படியே வெளில நிட்டு ஹாய் சொல்லிவிட்டு, நான் ஹாய் சொல்கிறதுக்குள்ள அவர் உள்ளே ஓடிட்டாருங்க. எனிவே தலையை காமிச்சதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு thanks சொல்லிவிட்டு அந்த அண்ணாவை கொண்டு போய் ஏரியில் பத்திரமா விட சொல்லிட்டோம். அவரும் கொண்டு போய் விட்டுட்டாரு.